ஏ ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பேஸ்கெட் ஸ்டிச். அதுக்கு வந்து நான் பேஸ்கெட் மாதிரி ஒன்று வரைஞ்சி வச்சுருக்கேன். அதில் வந்து நான் நிறைய லைன்ஸ் போட்டு வச்சுருக்கேன். அந்த லைன்ஸ்ல எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் நான் த்ரெட் வச்சு ஒரே ஒரு லைன் மாதிரி ஸ்டிச் போட்டுக்க போகிறேன். இந்த ஸ்டிச்சை போட்டு முடிச்சதுக்கப்புறமா நான் வந்து நீடில் ஏதோ ஒரு கார்னர்லேருந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் லெஃப்ட்லேருந்து எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நம்ம ஏற்கனவே போட்டு வச்சுருக்கிற ஸ்டிச் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு த்ரெட்டில் நான் நீடில் விடுறேன், இன்னொரு த்ரெட்டை வந்து ஸ்கிப் பண்ணுறேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் இருக்கிற எல்லா ஸ்டிச்சஸ்லேயும் நீடில் விட்டுட்டு அது வழியாக த்ரெட்டை வந்து டைட் பண்ணுறேன். அப்படி டைட் பண்ணதுக்கப்புறமா அது கொஞ்சம் லூஸாக இருக்குல்ல, அதை வந்து மேலே வந்து நீடில் வச்சு நகர்த்தி விட்டுட்டு நெக்ஸ்ட் ஸ்டிச்சை கண்டினியூ பண்ணுறேன். அதே மாதிரி ஒரு ஸ்டிச்சில் நீடில் இன்சர்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஸ்டிச்சை ஸ்கிப் பண்ணிவிட்டு இதே மாதிரி நெக்ஸ்ட் இருக்கிற எல்லா ஸ்டிச்சஸ்லேயும் போட்டு த்ரெட்டை வந்து வெளியே இழுத்துக்கிறேன். இழுத்துட்டு அதே மாதிரி எப்பவும் போல் த்ரெட்டை வந்து நல்லா மேலே டைட் பண்ணி விட்டுட்டு நெக்ஸ்ட் ஸ்டிச் கண்டினியூ பண்ணுறேன். இதை வந்து நான் கண்டினியூ பண்ணும்போது நான் கீழே வந்து ஸ்டிச்சை எண்ட் பண்ணல, அது அப்படியே தான் கண்டினியூ பண்ணுறேன் மேலே மேலே கொண்டு வந்து. இந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாக ஸ்டிச்சை வந்து போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அழகான பேஸ்கெட் மாதிரி கிடைக்கும். பேஸ்கெட்டில் வந்து இந்த ஒயர் பேஸ்கெட்லாம் இருக்குல்ல, அதில் எல்லாம் இப்படி தானே இருக்கும். அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு அழகான க்யூட்டான பேஸ்கெட் கிடைக்கும். நம்ம வந்து ஸ்டிச் ஒரு டைம் ரீகால் பண்ணிடலாமா? ஃபர்ஸ்ட் வந்து நம்ம லைன் மாதிரி ஒரு ஸ்டிச் போட்டோம். அந்த ஸ்டிச் வழியாக ஒரு ஸ்டிச்சை வந்து நீடில் இன்சர்ட் பண்ணிவிட்டு இன்னொரு ஸ்டிச்சை வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்டிச்சை வந்து கண்டினியூ பண்ணோம். கண்டினியூ பண்ணிவிட்டு நல்லா டைட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஸ்டிச்சை அடுத்த ஸ்டிச் கண்டினியூ பண்ணோம். இதே மாதிரி நம்ம இந்த பேஸ்கெட்டை ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ நான் எண்ட் பண்ணிடுறேன். கீழே கொண்டு போய் நீங்கள் என் நாட் போட்டு இந்த ஸ்டிச்சை ஃபினிஷ் பண்ணிடுங்க. ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறமா நான் இந்த ஹேங்கிங் பார்ட்டுக்கு வந்து செயின் ஸ்டிச் போட்டு ஃபினிஷ் பண்ணிடுறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஸ்டிச் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அசைன்மெண்ட் தோணுதோ அந்த அசைன்மெண்ட் பண்ணிவிட்டு எனக்கு சென்ட் பண்ணுங்கள். பாய்.